இந்த நேரத்தில் நாம ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்கும் போது, ஏங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் இவ்வளவு மோசமாக இருக்குது, ஏன் நீங்க வந்து பணி செய்ய மாட்டீங்க? ஒரு மாத தாமதமாக வந்து சேர வேண்டியதாக இருக்குது. ஆனா எங்களால் தியாகம் என்பது என்னவென்றால், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் இந்த செயற்குழு கூட்டத்தில் முக்கியமாக சம்பல் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய ஷாஹி ஜமா பள்ளிவாசல் இஸ்லாமியர்களிடமிருந்து பறிக்கப்படுவதற்கான வேலைகளை ஆளும் ஒன்றிய பாஜக அரசும் யோகியினுடைய அரசும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். 1901 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த வழிபாட்டு தலங்களும் 1947க்கு முன்னர் இருந்த நிலையிலிருந்து மாற்றத் தகுந்தது இல்லை என்கின்ற அந்த சட்ட விதிமுறைகளை கடைபிடித்து நடப்பதற்கு ஒன்றிய அரசு தயாராக இல்லை. அவர்களுக்கு வலியுறுத்தக்கூடிய வகையில் வரக்கூடிய 12ஆம் தேதி நடைபெறக்கூடிய வழக்கை உச்சநீதிமன்றம் அணுக வேண்டும் என்றும், இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை பின்பற்றி நடக்க உரிய வழிகாட்டுதல்களை தர வேண்டும் என்றும் இந்த செயற்குழுவில் நாங்கள் தீர்மானங்களை நிறைவே. சமீபத்தில் நடந்த இந்த ஃபெஞ்சல் புயல் ஒட்டி மிகப்பெரிய பாதிப்புகளை திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்கள் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த பாதிப்புகள் ஏற்பட்டதற்கு பிறகு தமிழக அரசாங்கம் என்பது நிவாரணங்களை வழங்குகிறது. ஆனால் இது போன்ற காலநிலை மாற்றம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் விரிவான ஒரு சூழலியல் கொள்கையையும் பேரிடர் மேலாண்மை கொள்கையையும் தமிழக அரசு நிறைவேற்றி வருங்காலங்களில் ஏற்படக்கூடிய பெருவெள்ளம், புயல், மழை, வறட்சி போன்றவற்றை அழகான முறையில் கையாள்வதற்கான செயல் திட்டங்களை விரிவாக தீட்ட வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்தை வந்து நாங்கள் கண்டிக்கத்தான் விரும்புகிறோம். ஒன்றிய அரசாங்கம் என்பது ஆளக்கூடிய ஒரு இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு அரசாங்கம் மதச்சார்பற்ற ஒரு அரசாங்கமாக, எல்லா மக்களுக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் என்கின்ற ஒன்றை கொண்டு வருவதன் மூலமாக இஸ்லாமியர்கள் கைகளில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பறித்து ஆக்கிரமிப்பாளர்கள் கைகளில் சட்டப்பூர்வமாக கொடுப்பதற்கான வழிமுறைகளை ஒன்றிய பாஜக அரசாங்கம் புறக்கடையின் வழியாக செய்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மிக கடுமையான போராட்டங்களின் மூலமாக இதை நாங்கள் எதிர்கொண்டு தடுத்து நிறுத்துவோம் என்பதை ஒன்றிய அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.